2 நாட்கள் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 6,64,180 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் நௌஷாத், முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் எலிசி. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு வெற்றி அடைந்திருப்பதாக பெருமிதம் கொண்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள். குறிப்பாக திமுக ஆட்சி அமைந்த பிறகு பல்வேறு நாடுகளில் சென்று முதலீடுகள் ஈர்ப்பதற்காக தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளை செய்து பார்க்க முடியுது. குறிப்பாக தமிழக முதல்வர் கூட துபாய் சென்றது பார்க்க முடியுது. அதை ஒட்டி குறிப்பாக புதிதாக தொழில்துறை அமைச்சர் பதவியேற்ற T.R.B.Rajaa அவர்கள் அவரும் பல்வேறு நாடுகள் சென்று உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துவதற்கான அழைப்பு விடுத்து ஒவ்வொரு நாடுகளையும் இங்கே தமிழகத்தில் தொழில் தொடங்குவதற்காக அழைப்பு விடுத்த நிலையில் இன்று கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பங்குதாரர்கள் 9 நாடுகள், அமெரிக்கா, ஜெர்மன், ஜப்பான் உள்ளிட்ட 9 நாடுகள் பங்குதாரர்கள் உள்ளிட்டிருந்தார்கள். இதில் 2 நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் குறிப்பாக எத்தனை நாடுகள் எத்தனை முதலீடு செய்திருப்பதாக தொடர்ந்து எதிர்பார்ப்பு கூடிய நிலையில் இன்று முதல்வர் அவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த முதல் மொத்தமாக 6,64,180 கோடி முழுமையாக முதலீடு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வேலை வாய்ப்பு மட்டுமே 26,90,657 வேலை வாய்ப்புகள் இளைஞர்கள் கிடைக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மறைமுகமாக, அதாவது டைரக்டாகவும் மறைமுகமாக குறிப்பாக 14,54,712 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் எனவும் இது மூலம் தெரிவிக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. மேலும் எத்தனை நிறுவனங்கள், என்னென்ன நிறுவனங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் முதலீடு செய்திருப்பதாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது குறிப்பாக ஹைலி குளோரி ஃபுட்வேர் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் வந்து கள்ளக்குறிச்சியில் தொடங்க இருக்கிறார்கள். இது நான் லெதர் ஃபுட்வேர் தெரிவிக்கிறார்கள், லெதர் கம்பெனி தெரிவிக்கிறார்கள். இவர்கள் மட்டுமே 2302 கோடி முதலீடு செய்திருப்பதாக, இதன் மூலமாக 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஜாங் என்ற கம்பெனி பெரம்பலூரில் தொடங்க இருப்பதாகவும் இதுவும் செருப்பு தயாரிக்கும் கம்பெனி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் கிட்டத்தட்ட 150 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டு 48 கோடி முதலீடு செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஃபென்டே என்று சொல்லக்கூடிய நிறுவனம் விழுப்புரத்திலும், மேலும் இந்த நிறுவனம் குறிப்பாக 6000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எனவும் 500 கோடி இன்வெஸ்ட் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் CPCL நிறுவனம் வந்து நாகப்பட்டினத்திலும் அந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இது கிட்டத்தட்ட 2400 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எனவும் 17,000 கோடி முதலீடு செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இட்டாச்சி எனர்ஜி, அதாவது மின்சாரத்துறையில் கூடிய எனர்ஜி சார்ந்து Chennai யில் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1500 பேருக்கு வேலை வாய்ப்பும் 100 கோடி முதலீடு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மகேந்திரா ஆர்கன்ஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் அதை சுற்றி தமிழ்நாடு முழுவதுமே இவங்க இண்டஸ்ட்ரி பார்க் அமைப்பதற்காக திட்டம் செய்திருப்பதாகவும் இதன் மூலம் 4000 வேலை வாய்ப்புகளும் 1800 கோடி முதலீடு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் L&T innovation campus குறிப்பாக IT park centre தொடங்கியிருக்கிறார்கள். இதற்கு குறிப்பாக 40,000 பேருக்கு வேலை வாய்ப்பும் 35,000 குறிப்பாக 3,500 கோடி முதலீடு செய்வதாக தெரிவித்திருக்கிறது. மேலும் மருத்துவமனை சார்பாக காவேரி மருத்துவமனை அக்ராஸ் தமிழ்நாடு முழுவதுமே அவங்க மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை தொடங்குவதற்காக ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 7,500 பேருக்கு வேலை வாய்ப்பும் 1,200 கோடி முதலீடு செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது போல கிட்டத்தட்ட 27 நிறுவனங்கள் முழுமையாக முதலீடு செய்திருப்பதாக முன்வந்திருக்கிறாகவும், இதன் மூலமாக மொத்தம் கிட்டத்தட்ட சொல்ல வேண்டும் என்றால் 6 லட்சத்தி குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இது பொறுத்தவரைக்குமே 6,64,180 கோடி முதலீடுகள் செய்திருப்பதாக முதல்வர் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையில் தொடங்கப்பட்ட இந்த மாநாடு வெற்றிகரமாக முடிந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார் முதல்வர்கள். பெருமிதத்துடன் இந்த மாநாடு நடத்தியிருப்பதாக தெரிவித்தார். மற்றும் இந்த மாநாடு தொடங்கும் போது கூட அவர் கோட் சூட் அணிந்து வந்து பல்வேறு விஷயங்களை பேசினார். குறிப்பாக வெளிநாடு செல்லும் போது மட்டுமே கோட் சூட் அணிந்து வந்தேன், ஆனால் வெளிநாட்டவர் அனைவருமே இன்னைக்கு தமிழகம் நோக்கி வந்திருப்பதால் நான் கோட் சூட் அணிந்து வந்திருப்பதாக தெரிவித்திருந்தார். இது போல தொடர்ந்து அவர் இன்று கலை நிகழ்ச்சி உள்ளிட்ட நிகழ்வுகளில் முதல்வர் உரையாற்றி வருகிறார். இது மட்டும் இல்லாமல் இந்த 2 நாட்கள் குறிப்பாக பல்வேறு அரங்குகள் அமைக்கப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தான நிறுவனங்கள் எக்ஸிபிஷன் அமைத்து அந்த எக்ஸிபிஷனில் தொழில்நுட்பம் சார்ந்து மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் தன்னுடைய தொழில்நுட்பத்தை வெளிப்படுத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டது பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் விர்ச்சுவல் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய அளவில் வரக்கூடிய இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது பார்க்க முடியுது. இந்த மாநாட்டை பொறுத்தவரைக்கும் 2 நாட்கள் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றுவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. பல்வேறு இளைஞர்கள் வேலைவாய்ப்பு உருவாக்குவதில் இந்த மாநாடு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எழிலரசி.
2 நாட்கள் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மொத்தமாக 6,64,180 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலமாக 26,90,657 வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்டோம். நௌஷாத், உங்களுக்கு நன்றி.